இது என்ன பழம் சுதா?
டிராகன் ஃப்ரூட் வெட்டுங்க பார்ப்போம்.
இப்படி வெட்டணும்.
ம்
பாதியெல்லாம் வெட்டட்டா?
அந்த சைடில் எப்படியா வெட்டுங்க, எனக்கே தெரியல எப்படி வெட்ட, எப்படியா கட் பண்ணுங்க.
ம். நல்லா இருக்கா?
டிராகன் ஃப்ரூட்டு எப்படி இருக்கு பாரு, எப்படி இருக்கு பத்தியா? பழம் பழம் டிராகன் ஃப்ரூட்டு நம்மளும் சாப்பிட போகிறோம். ஆமாம், நம்ம நீ சாப்பிட்ருக்கியா? ஆமாவா? கண்ணால் கூட பார்த்தது இல்லையாம்மா, இன்னைக்கு தானே பார்க்குது. நூற்றி இருபது ரூபா அந்த ஒரு பழமும் நூற்றி இருபது ரூபா.
ம். தட்டு தட்டு எடுத்தாச்சு.
தட்டு அந்த தட்டு வேண்டாம்மா, அதை தூரத்தி போடு.
என்ன இது இப்படி கொடுக்கலாமா?
அப்படி கொடுக்கக்கூடாது, அது உரிக்க எல்லாம் செஞ்சா யூடியூப்பில் அப்படிலாம் உரிக்கல. கீழே தாத்து இங்கே தள்ளி. ம் அவளுக்கு கொடுங்க.
ம்.
ம் தின்னு, நல்லா இருக்கான்னு சொல்லு, தின்னு பாரு, நல்லா இருக்கா? ம்.
ம். இது உனக்கு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தான் இந்த பழம் சாப்பிட போகிறோம். இது ட்ராகன் ஃப்ரூட்டு இன்றைக்கி தான் சாப்பிட போகிறோம்.
ம்.
இந்த ஒரு பழமும் நூற்றி இருபது ரூபாயாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
எங்கே இருந்து வாங்கிட்டு வந்தியே?
காவல் கிணறு விளக்கு.
விளக்குல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கா. நூற்றி இருபது ரூபா ஒரு பழம் மட்டுமே நூற்றி இருபது ரூபா. நல்லா பெருசாக தான் இருந்து.
ம். இது உனக்கு.
இங்கே பாருங்க, வெள்ளை கலரு. ஆனால் செல்லுலலாம் பார்த்தேன் சிவப்பு கலர்லலாம் இருந்துச்சு, இது வெள்ளை கலரில் இருக்குது.
என்ன பாப்பா?
இது எங்கள் ஊர் கள்ளிப்பழம் மாதிரி தான் இருக்குது. கள்ளிப்பழம் இப்படி தானே இருக்கும்.
ஆமாம். பாப்பா என்ன?
தோட்டத்தில் சைடில் விட்டுருப்பாவ கள்ளி மரம்.
என்ன
ம்
பாப்பா என்ன நல்லா இருக்கா?
ம் நல்லா இனிப்பாக தான் இருக்குது.
என்ன
கள்ளிப்பழம் திங்க மாதிரியே தான் இருக்குது.
வா எட்டமுண்டாக்கு
வாங்கி தின்னு பாரு.
வேண்டாமா?
அவள் யாருக்குன்னு சாப்பிட்டாலாம்.
ம்.
உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எங்க நல்லா சுமாராக தான் இருக்கு.
தெண்டம் தான்.
ம்.
நூற்றி இருபது ரூபானா தெண்டம். எங்கள் ஊரில் உள்ள கள்ளிப்பழம் கூட நல்லா இருக்குமே. இப்போ சீசன் தான் கள்ளிப்பழம் நிறைய கிடக்கு. வீடியோ காட்டு தானே.
ம்.
கள்ளிப்பழம் எங்கள் ஊரில் நிறைய கிடக்குண்ணா, வீடியோ போடுறேன் பாருங்கள். ம் தட்டி விட்றாத.
என்ன
இந்த பழம் நூற்றி இருபது ரூபானா அநியாயந்தாம்மா.
இது அழகா இருக்கு, டேஸ்ட்டு கம்மி.
எப்பா பார்க்கறதுக்கு அழகா இருக்குது, பெரிய பழமாக நல்லா இருக்கு. நானும் செல்லுலலாம் பார்த்த உடனே எப்பா அப்படி இப்படின்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுது. தின்னு பார்த்துட்டு எல்லாரும் ஒரு மாதிரியா மூஞ்ச வேற அழகா இருந்த மாதிரியே வச்சுக்கிட்டு இருந்தா. கள்ளிப்பழம் போய் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் உனக்கு தரமாட்டேன்.
நீ வேண்டானாலாட்டி
ம்
ஏப்ல வேண்டானாலப்ல நீ மாறி எதுக்கு என்ன வாங்கி சாப்பிடு
என்ன என்ன அதான்.
பாரு. வேண்டாமா மாதிரி நாங்கள் திங்கிறத பார்த்து பிடிங்கி தின்னுக்கிட்டுதா. உனக்கு நம்ம ஊரில் கள்ளி மரம் நிறைய நிற்கு, அதில் இருந்து ஒன்று பறித்து தரேன்னு. அது இதை விட சூப்பராக இருக்கும் பார்த்துக்க. ஆமாம், இதை விட சூப்பராக இருக்கும், பறித்து தரேன். ஆமாம், இது ஒரு பழமான்னு கேட்கா என் ம மொவாகரி. ம் ம் சப்பாத்தி கள்ளி இருக்குது எங்கள் ஊரில். இந்த கள்ளி மரம் இருக்குது.
ம் ஆ
வீடியோ ஒரு நாள் போடுதேன் சரியா?
ஆ
இந்த அரைப்பழத்தை காட்டுங்க. சோப்புல இருக்கிறத விட நல்லா இருக்குமா இல்லைன்னா இதே டேஸ்ட் தானு தெரில
நிறைய வித்து இருக்கு. ம் இல்லை வித்து போட்டால் வருமா என்னன்னு தெரில, முளைக்குமா எப்படின்னு தெரில.
தெரிலையா
ஆ
தெரில.
முளைக்குமா இருக்குமா? நிறைய சின்ன சின்ன வித்தாட்டெலாம் இருக்கு.
ம் போட்டு பார்க்கணும்.
ம் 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 பைசா எங்கேருந்து எடுத்துட்டு வரா? ஆ கலானி அங்கே எடுக்கக்கூடாது,
சாமிகிட்ட இருந்து எடுத்துகிட்டு வரா. ஏடி
எடுக்காத மக்கா, இங்க வா.
என்ன வா பழம் சாப்பிடு வா. அதையும் வாங்கி அந்த உள்ளே போடுங்க. காலையில் வச்சு அதை தான் எடுத்துகிட்டு அலையுது.
ம்.
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ண அப்படியே பாதியாட்ட அப்படியே உறிங்கிய பார்ப்போம் தோலை.
ம்.
அப்படியே பிய்யுங்க, பிச்சுட்டு முழுசாவே அப்படியே பிரிங்க பார்ப்போம். புளிச்சு கிடக்கு பழம். இந்த மேலே சாப்பிட்டா இன்னைக்கு, கீழே சாப்பிட்டா புளிச்சு கிடக்கு. என்ன பழமும் தெரில. மேலே மட்டும் தான் கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்கு, நல்லாவே இல்லை மொத்தத்தில். Super, very good. ம்
இந்தா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.